நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்திற்கு நாங்கள் சமாதானத்தை கொண்டு வரப்போகிறோம் என்கிற பெயர்ல அரபு நாடுகளோடு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி காசாவுக்கான தீர்வு திட்டம் இதுதான் என்கிற ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதனையே பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலிய பிரதமரிடத்தில் அமெரிக்க அதிபர் கொடுத்து மொத்தமாக அதை மாற்றம் செய்து இஸ்ரேலுக்கு ஃபேவராக, இஸ்ரேலுக்கு மாத்திரமே நன்மை பயக்கும் விதமாக ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கிறார். சர்வதேச அளவில் தற்போது இந்த திட்டம் மிகவும் கேள்விக்குட்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக மாறி இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்க அதிகாரிகள் ட்ரம்பினுடைய இந்த திட்டத்தில் திருத்தங்களை செய்வதற்கு, ஒரு சில விவகாரங்களில் திருத்தங்களை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினமே நமக்கெல்லாம் தெரியும், கத்தர் அதிபர் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லிட்டார். இதுல நிறைய பேச வேண்டியிருக்கு, நிறைய கலந்துரையாட வேண்டியிருக்குது, நிறைய திருத்தங்கள் பண்ண வேண்டியிருக்குங்கிற செய்தி அவர் சொல்லிட்டாரு. அதே போன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளுடைய கூட்டணியும் இது தொடர்பாக நிறைய திருத்தங்கள் பண்ணணும், இல்லைன்னா இதை பேசுறதுக்கு எந்த தேவையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படியான சூழல்ல தான் அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஆக்சியோஸ் மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய செய்தியில முழு திட்டத்தையும் நாங்கள் விவாதத்திற்கு உட்படுத்த தயாரில்லை, ஒரு சில விவகாரங்களை மாத்திரம்தான் பேச தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுல பேசப்பட வேண்டிய நம்பர் ஒன் விவகாரமாகவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முன்வைக்கக்கூடிய ஒரு விவகாரம் என்னன்னு கேட்டா, ஆயுதங்களை கைவிடுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பாலஸ்தீனத்துக்குன்னு போராடுற குழு நாங்க இருக்கிறோம், எங்க நாட்டு விவகாரம் இது, எனவே நாங்க ஆயுதத்தை கீழே வைக்கணும், நீங்க வந்து எங்களை ஆளணும், நாங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அடிமையா இருக்கணுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது, அதுக்கு நாங்க வரவே மாட்டோம் என்று சொல்லி திட்டவட்டமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முதல் விவகாரத்தை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. மற்ற விவகாரங்களை பத்தி பார்க்கலாம் இருக்கிறாங்க. எனவே அமெரிக்கா செய்யக்கூடிய வேலை என்னன்னு கேட்டா, இந்த இந்த விவகாரத்தில் நீங்க கை வச்சிடக்கூடாது, இதை இதை பத்தி மட்டும் வேணும்னா பேசுவோம், எத்தனை லாரி உள்ள வரணும், எவ்வளவு மருந்து உள்ள வரணும், எவ்வளவு உணவு உள்ள வரணும், இதை பேசுவோம். அதை தவிர்த்துட்டு ஆட்சி செய்யணும் யாருன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வரக்கூடாது, அல்லது ஆயுதங்களை நீங்க கீழே வச்சிடணும், நாங்க சொல்றதை நீங்க கேட்கணும் என்கிற விதமாகத்தான் அவர்களுடைய அந்த செட்டப்பை வச்சிருக்கிறாங்கிறது மிக தெளிவாக தெரியக்கூடிய நிலையில கத்தர், அதே போன்று எகிப்து, அதே போன்று துருக்கி ஆகிய நாடுகளுடைய முக்கியமான அதிகாரிகளோடு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தைகளில் எப்படியாவது சமாதானத்தை அடைவதற்கான உங்களுடைய திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த மூன்று நாடுகளுமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் முன்வைத்திருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன பிரிவுகளுடனான ஆலோசனைகளை நாங்கள் செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் முழுமையான பதிலை சொல்ல முடியும் என்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. ஏன்னா உள்ளுக்குள்ள பதினான்கு போராட்ட அமைப்புகள் இருக்கிறார்கள். இவங்க எல்லோரும் சேர்ந்துதான் பாலஸ்தீனத்திற்காக ஒட்டுமொத்தமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். யாருமே எந்த விதமான மனக்கசப்பும் இல்லாமல் எங்களுடைய நாடு என்கிற பொது பிரச்சனையில் இன்றைக்கு இரண்டு ஆண்டுகளாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்களோட எல்லாம் நாங்கள் கலந்து பேசணும், பேசினதுக்கு பிறகுதான் ஒரு முடிவுக்கு வர முடியும். எனவே நாங்கள் கலந்து பேசிட்டு உங்களுக்கு சொல்றோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாம இந்த விவகாரத்தில் நாங்கள் ரொம்ப நெகிழ்வாக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திறந்த மனதோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் நிறைய திருத்தங்கள் பண்ணணும், ஆயுதத்தை கீழே வைக்கிறத பத்தி யாரும் பேசக்கூடாது, அது எங்களுடைய உரிமை, எங்க நாடு என்பதையும் திட்டவட்டமாக அவர்கள் இன்றைக்கு சொல்லிவிட்டார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல நமக்கெல்லாம் தெரியும், காசா மீதான இஸ்ரேலுடைய கடற்படை முற்றுகை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தரை வழியாக ரஃபா பார்டர்லையோ கரேம் அபூ ஷலம் பார்டராகவோ அல்லது ஜோர்டான் வழியாகவோ காசா மக்களுக்கு உணவுகளை கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் அனுமதிப்பதில்லை, மருந்துகளுக்கு அனுமதிப்பதில்லை, சுத்தமான தண்ணீருக்கு அனுமதி இல்லை, எதையுமே உள்ள கொண்டு வர முடியலை. அதே நேரத்தில் வான்வழியாக யாராவது கொண்டு வந்து உணவு போட்டால் கூட அதை பண்ணாதீங்கன்னு ஐநாவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதனால எந்த பலனும் கிடையாது, கீழே விழுந்து மக்கள் சாகுறாங்க, மக்களுடைய மரணத்துக்கு தான் அது வழிவகுக்குது என்கிற செய்திகளை பல நாடுகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கடல் வழியாக கப்பலில் யாராவது உணவு கொண்டு வர முடியுமான்னா கடற்படை முற்றுகையை விதித்திருக்கிறது இஸ்ரேல். எனவே கடல் வழியாகவும் உள்ள வர முடியாம இருக்கிற காரணத்தினால கடற்படை முற்றுகையை உடைப்பதற்காக சர்வதேச கடல் பரப்புல ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற கூட்டணி நிறைய கப்பல்களோடு உணவுகளையும் மருந்துகளையும் எடுத்துக்கொண்டு ஒரு சைக்கிணைக்காக காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அடையாள நிமித்தமாகத்தான் வர்றாங்க. ஏன்னா அவங்க கொண்டு வர்ற உணவுகளால் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ரெண்டு சதவீதம் கூட அதை தீர்வு கிடைத்து விடாது, உணவுடைய தேவை தீர்ந்து விடாது. ஆனாலும் ஒரு முறை நாங்கள் உடைச்சிட்டோம்னா மற்றவங்க எல்லாருமே கொண்டு வந்து உணவுகளை கொடுக்கலாம் என்பதற்காகத்தான் இந்த முயற்சி அவங்க பண்றாங்க. தற்போதும் அவர்கள் காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு அவங்க இருக்கக்கூடிய இடத்தை தான் நீங்க பாக்குறீங்க. காசாவிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது நாட்டிக்கல் மைல் தூரத்தில் அவங்க நிற்கிறதாக சொல்லப்படுகிறது. ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய இணையதளத்தில் இதை ட்ராக் பண்ண முடியும், கப்பல்கள் வரக்கூடிய பாதைகள் எங்கெங்க நிற்கிறாங்க, எந்த இடத்துல நிற்கிறாங்கன்னு சொல்லி. இப்படி அவர்கள் காசாவை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய கப்பல்கள் மீது நிறைய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி இருக்கிறது. குறிப்பாக இருபதுக்கு மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஃப்ரீடம் புளோட்டிலாவில் வரக்கூடிய கப்பல்களை ட்ரோனை விட்டு கண்காணிக்கிறாங்க. ஒரு விதமான திரவத்தை, மயக்கத்தை உண்டாக்குற திரவங்களை தெளிக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியில வந்து கொண்டிருக்கக்கூடிய கப்பல்களில் வரக்கூடியவர்களுடைய மொபைலை ட்ராக் பண்ணி கப்பல்கள் இருட்டில் பயணிக்கும் போது இந்த கப்பல்களுக்கு அருகில சென்று த்ரெட்டன் பண்றாங்க. இருட்டுக்குள்ள போய், ஏன்னா வெளிச்சத்துல போனா அடையாளம் கண்டு இவங்க தான் சொல்லி பப்ளிக் படுத்தி பொதுமக்களுக்கு உலகத்துக்கு காட்டிடுவாங்கிறதுனால இருட்டுல கடல்ல இஸ்ரேலிய கடற்படை சென்று அவர்களை மிரட்டுகிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கு. நீங்க ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய இணையதளத்தில் போய் இருட்டில் என்ன நடக்கிறது என்பதை கூட வீடியோவாக அவங்க காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, பார்க்க முடியும். இந்த சூழல்ல தான் அவர்கள் நாங்கள் தொடர்ந்து காசாவை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இவர்களை கைது செய்வதற்காகவும் இவருடைய கப்பல்களை எடுத்துக்கொண்டு செல்வதற்காகவும் இஸ்ரேலிய கடற்படையைச் சேர்ந்தவர்கள் பெரிய ஆட்களை கைது செய்துவிட்டு செல்வதற்கு தேவையான கடற்படை கப்பல்களோடு தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த தாக்குதல்களுக்கு மத்தியிலும் ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய கப்பல்கள் காசாவை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல அங்க கையில வச்சிருக்கிற செல்போன், அவர்கள் கொண்டு போயிருக்கக்கூடிய தொடர்பு சாதனங்களை எல்லாம் கடல்ல வீசி இருக்கிறாங்க என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. ஃப்ரீடம் புளோட்டிலாவில் இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, கூட வந்தவங்க அவங்க கொண்டு வந்த செல்போன்கள் எல்லாத்தையுமே கடல்ல வீசினாங்க. ஏன் வீசினாங்கன்னா அந்த செல்போனை ட்ராக் பண்றாங்க, ட்ராக் பண்ணி தான் கப்பலுக்கு ட்ரோன் அனுப்புறாங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்றாங்க. அதனால ட்ராக் பண்ணக்கூடாது என்பதற்காகவே செல்போனை எல்லாம் கடல்ல வீசுறாங்க என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இத்தாலிய தொழிற்சங்கமாக இருக்கக்கூடிய, இத்தாலியில் இருக்கிற மிக பிரம்மாண்டமான தொழிற்சங்கமாக இருக்கக்கூடிய சிஜிஐஎல் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது. ஃப்ரீடம் புளோட்டிலாவில் போகக்கூடிய கப்பல்களுக்கு இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தினால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம். அதாவது இத்தாலியினுடைய ஹார்பர்களில், போர்ட்டுகளில் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் என்று சொல்லி வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு இத்தாலியினுடைய தொழிற்சங்கங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில நம்ம பார்க்க முடியும். எனவே ஒட்டுமொத்தமாக ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய கப்பல்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை இரவுக்குள் காசா பகுதிகளை நெருங்கும். அதை மொத்தமாக நெருங்க விடுவார்களா அல்லது மொத்தமாக கைது செய்து விடுவார்களா என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்க முடியும். இப்படியான என்ன சம்பவம் நடைபெற்றாலும் அதை ஒரு தனி வீடியோவாக நம்ம உடனே உங்களுக்கு கொண்டு வந்து தந்துருவோம். வெயிட் பண்ணுங்க. ஃப்ரீடம் புளோட்டிலாவில் பயணிக்கக்கூடிய மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. காசா மக்களுக்கு அவர்கள் உயிரை பணயம் வைத்து அவர்கள் சுதந்திரமாக சுயாதீனமாக ஆயுதங்கள் தரிக்காமல் சிவிலியன்களாக காசாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கும் ஏடன் வளைகுடா பகுதிகளில் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு பிரம்மாண்டமான கப்பலை அன்சாருல்லா என்று சொல்லக்கூடிய ஹூத்திகளுடைய படைப்பிரிவு தாக்குதல் நடத்தி மூழ்கடித்துக் கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. மினர்வே கெட் என்கிற ஒரு கப்பல், இந்த கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் கப்பல் தீப்பிடித்து மூழ்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து ரெட் சீல செங்கடல்ல வரக்கூடிய கப்பல்கள் மீது இவங்க தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்துகிற வரைக்கும் இஸ்ரேலுடைய கப்பல்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது நாங்கள் தாக்குதல் தொடர்ந்து நடத்துவோம் என்பதுதான் அவர்களுடைய தெளிவான அறிவிப்பாக இருக்கிறது. அவங்க மேலே இஸ்ரேல் நிறைய தாக்குதல்கள் நடத்தினாலும் யமன்ல போய் அதை மீறி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ந்தும் அவர்கள் களத்திலே நிற்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினமும் கிட்டத்தட்ட நானூறு பேர் இஸ்ரேலுடைய போலீஸ் பாதுகாப்போடு புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தக்கூடிய பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த பகுதிகளில் ரொம்ப மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அல் ஜசீரா இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. போலீஸ் பாதுகாப்போடு புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவை சேதப்படுத்துகிற, சிதைக்கிற, அசிங்கப்படுத்துகிற காரியத்தில் ஜியோனிஸ்டுகள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மொராக் காரிடார் என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு படைப்பிரிவு நின்ற இடத்துக்கு மொத்தமான ஒரு மாபெரும் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அதனுடைய துணை இராணுவ குழுவும் இணைந்துதான் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய இராணுவ கட்டளை கட்டுப்பாட்டு தளத்தின் மீதுதான் நிறைய குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்களில் வந்து அவர்களுடைய பிணங்களையும் காயப்பட்டவர்களையும் இஸ்ரேலிய இராணுவம் எடுத்துக்கொண்டு செல்கிறது என்கிற செய்திகளையும் அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இப்ப நடத்துகிற தாக்குதல்கள் எல்லாமே கெரில்லா மெத்தட் தாக்குதல்களாக இருக்கிறதுனால பாலஸ்தீன விடுதலை அமைப்பை எதிர்த்து தாக்க முடியாத ஒரு நிலைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க எப்போ வெளியே வருவாங்க, எப்போ வந்து தாக்குதல் நடத்துவாங்கிறது யாருக்கும் தெரியாது. கெரில்லா அட்டாக்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஹிட் அண்ட் ரன் அட்டாக்காகத்தான் அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் மெல்ஃபால்சிம் அதே போன்றே கஃபர்சாத் ஆகிய பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தங்கியிருந்த பகுதிகளில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் துணை இராணுவ குழு பாரிய தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கு. இதில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், என்ன விதமான தாக்கங்கள் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. அந்த செய்திகள் வெளியாகிற போது அதையும் உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தர தயாராக இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முக்கியமான ஆவணத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது என்ன ஆவணம்னா நமக்கு தெரியும், கடந்த மாதம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கத்தர் மேல அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அந்த அட்டாக்குக்கு பிறகு அரபு நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்தது. ஒன்று சேர்ந்ததுக்கு பிறகு அரபு நாடுகள் உடனடியாக எடுத்த ஒரு முடிவு தான், தங்களுடைய நாடுகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக அணு ஆயுதத்தினுடைய தேவை நமக்கு இருக்கிறது, எனவே நம்ம அது தொடர்பாக அடுத்த கட்டம் நகரணும் என்று அணு ஆயுத பலம் கொண்ட பாகிஸ்தானோடு அவர்கள் ஒப்பந்தங்களை இடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். குறிப்பாக சவுதி அரேபியா யாருக்கும் தெரியாம உடனடியாக ஒரு அக்ரிமெண்ட்டை பண்ணியும் முடிச்சிட்டாங்க. இப்படி சவுதி அரேபியா அக்ரிமெண்ட் பண்ணி முடிச்ச காரணத்தினால சவுதி அரேபியாவினுடைய வழியை தொடர்ந்து மற்ற நாடுகளும் பாகிஸ்தானோடு அக்ரிமெண்ட் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை செய்வதற்கு தலைப்படுகிற போதுதான் உடனடியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு கையெழுத்து போட்டிருக்கிறாரு. இதற்கு பிறகு கத்தரை யாராவது தாக்கினா அது அமெரிக்காவை தாக்கியதற்கு சமன், நாங்கள் இனிமே கத்தருக்கு அவ்வளவு பெரிய ஒரு இரும்பு பாலமாக நாங்கள் நிற்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை கத்தரை ஏமாற்றுகிற வேலையை தான் அவர் பண்ணியிருக்கிறாரு. இதே மாதிரி ஒரு ஒப்பந்தம் தான் ஆல்ரெடி இருக்குது. கத்தருக்கு நாங்கள் தாக்குதல் நடத்த விட மாட்டோம், நாங்கள் பாதுகாப்போம், கத்தரை பாதுகாப்போம், சவுதியை பாதுகாப்போம், ஜோர்டானை பாதுகாப்போம், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் இஸ்ரேல்காரன் இந்த அட்டாக் பண்ண, அதுவும் அமெரிக்காவினுடைய துணையோடு தான் அந்த அட்டாக்கை பண்ணினா, அதற்கு பிறகும் மீண்டும் நாங்கள் உங்களை பாதுகாப்போம்னு சொல்லி அவர் கையெழுத்து போட்டிருக்கிறாருன்னு இன்னைக்கு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது.